ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம திருப்பாவை பதினோராவது பாசுரத்தை பொருளுடன் பார்க்கலாம். காற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றவள்குள் புனமையிலே போதாராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றைக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய். இப்பொழுது பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். ஆண்டாள் தினம்தோறும் ஒவ்வொரு தோழியையும் வந்து எழுப்பி கொண்டு இருக்காங்க. இந்த பதினோராவது பாசுரத்துல இங்கேயும் ஒரு தோழியை வந்து எழுப்புறாங்க. அந்த தோழி எப்படிப்பட்டவங்க என்பதனை பற்றியும் ஆண்டாள் விளக்கம் கூறுறாங்க. ஏன் ஆண்டாள் அவ்வாறு விளக்கம் கூற வேண்டும்? ஏனென்றால் அத்தகைய தகுதி படைத்த தோழியை பற்றியே ஆண்டாள் இப்பொழுது சொல்ல போகிறாங்க. காற்று கறவை கணங்கள் பல கறந்து, அதாவது நிறைய மாடுகள் உடைய ஒரு செல்வந்தர். அந்த மாடுகள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால் தன் கன்று குட்டிகளோடு சந்தோஷமாக இருக்கிறது. காற்று கறவை கணங்கள் பல கூட்டங்களாக இருக்கக்கூடிய, பல வகைகளாக இருக்கக்கூடிய மாடுகள், அதனுடன் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய கன்றுகள் பல கறந்து, அந்த கன்றுக்குட்டிகள் குடித்து முடித்த பிறகு இருக்கக்கூடிய பாலை கறந்து அதனை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆயர் குடிமக்கள் அல்லது கோபர் கோபிகைகள். செற்றார் திரளொழிய சென்றார் செருச்செய்யும். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் எதிரியின் வீட்டிற்கே சென்று அவர்களை அழிக்கக்கூடிய பலம் பொருந்தியவர்கள். எப்படி கண்ணன் சத்யபாமா தாயாரோடு சென்று நரகாசுரனை சத்யபாமா தாயார் வதம் செய்ய அங்கே கூடியிருந்து உதவியாக கண்ணன் இருந்தானோ, அதுபோல அந்த எதிரிகளின் இடத்திற்கே சென்று அவர்களை அழிக்கக்கூடிய திறம் பொருந்தியவர்களாம் இந்த மக்கள், இந்த ஆயர்குலத்தினவர்கள். செற்றார் திரளிய சென்று சிறுச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, எந்த ஒரு குற்றமும் இல்லாத கோபருடைய பொற்கொடியே. பொற்கொடி என்றால் தங்க கொடி போன்ற இருக்கக்கூடிய பெண்ணே. அதாவது ருக்மணி பிராட்டியை இங்கே நாம எடுத்துக்காட்டாக ஒப்பிட்டு சொல்லலாம். ஏனால் ருக்மணி அதற்கு சமஸ்கிருதத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தையே ருக்மணி அப்படின்னு சொல்றாங்க.
அதே போல பொற்கொடியாக இருக்கக்கூடியவளே, கண்ணனுக்கு எல்லா வகையிலும் ஏற்றவளாக இருக்கக்கூடியவளே, புற்றல்குள், அதாவது புற்றிற்குள் இருக்கக்கூடிய பாம்பு படமெடுக்கும் பொழுது அந்த புற்றிலிருந்து வெளியே வந்து படம் எடுக்கும். உள்ளே செல்லும் பொழுது தனது தலையை குறுக்கிக் கொண்டு உள்ளே செல்லும். அத்தகைய சிறு இடை கொண்டவளே, புனை மயிலே, காட்டில் இருக்கக்கூடிய மயிலே போதாராய், சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. எங்கும் சுற்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோழிமார்களும் வந்தாச்சு. நாங்கள் எல்லோரும் வந்து உன்னுடைய வாசல் முன்னாடி நின்று முகில்வண்ணன், அதாவது அந்த கிருஷ்ணன் பெருமாளின் பெயரை பாடுகிறோம். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? கருமேகம் அவனுடைய உடலின் நிறமாக இருக்கிறது. அது மிகவும் அழகான அது மிகவும் அழகான ஒளியை வீசுவது போல இருக்கின்ற முகில் வண்ணனே, அவனது பேரை நாம் பாடப்போகிறோம். நாம் எந்த யுகத்தில் இருக்கிறோம்? நாம் கலியுகத்தில் இருக்கிறோம். கலியுகத்திலே இறைவனது பெயரை பாடியே நாம் கடை தேற முடியும். இறைவனது பெயரை பாடியே கலியை விட்டு நீங்கி நற்கதிக்கு சென்று ஸ்ரீவைகுண்டம் அடைய முடியும். அதனால் அத்தகைய அத்தகைய முகில்வண்ணனின் பெயரை பாடி பாடி நாம் போற்றி துதிக்க வேண்டாமா? அதற்காக நீ எங்களுடன் வந்து சேர்ந்து கொள் என்று ஆண்டாள் தாயார் அழைக்கிறாங்க. ஆனால் எதிரில் இருக்கக்கூடிய பெண் எப்படி இருக்காங்க? சிற்றாதே, கொஞ்சம் கூட நகரவில்லையாம். பேசாதே, எந்த வார்த்தையும் பேசவில்லையாம். செல்வ பெண்டாட்டி நீ, செல்வத்தின் செருக்கில் இருக்கிறார்களோ என்று ஆண்டாள் தாயார் நினைத்து பார்க்கிறார்கள். அத்தகையவளோ நீ, அதனால்தான் பேசாமலும் அசையாமலும் இருக்கிறாயோ? முகில்வண்ணன் என்று கூறிவிட்டேன். அந்த மேகம் போல இருக்கக்கூடிய முகில்வண்ணனின் பெயரை கூறிய உடனே மயில் போல் இருக்கக்கூடிய நீ எழுந்து ஆட வேண்டாமா? ஆனால் நீ எந்த ஒரு அசைவும் பேச்சும் இல்லாமல் இருக்கிறாயே, பிறகு எதற்கு நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? எற்றைக் குரங்கும் பொருளேலோரெம்பாவாய் என்று ஆண்டாள் தாயார் தன்னுடைய தோழியை எழுப்புறாங்க. பிறகு தோழியும் வந்து அந்த பாகவத கோபிகைகளின் கூட்டத்தில் சேர்ந்து கொண்டு முகில்வண்ணனின் பெயரை பாடினார்களாம்.
இதுவே பதினோராவது பாசுரத்தின் பொருளாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த வீடியோக்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பம் சுற்றத்தாருக்கு ஷேர் பண்ணி பெருமாளின் புகழை பரப்புங்கள். மற்றும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். ஓம் நமோ நாராயணாய.